மச்சான், நீ அக்கா கூட இரு சரியா? ரேஷ்மா கூட இருந்து பாத்துக்கோ. என்ன ஏதாச்சுன்னு சொல்லி எதனா தேவைன்னு சொன்னான்னா நர்ஸ் கிட்ட சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவளுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா ரெஸ்ட் ரூம் போகணும் வாஷ்ரூம் போகணும்னா கூட்டிட்டு போக சொல்லு சரியா?
ரகு, எனக்கு தெரியும் ரகு, நான் பாத்துக்கிறேன். இப்ப நீ எங்க போப் போற?
ஏ நேரம் என்னாச்சு? நேத்து ஃபுல்லா ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கேன், நைட்டும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்திருக்கேன். வீட்டுல போக வேண்டாமா? அதுவும் இல்லாம வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரிலாம் இல்ல. ஆஹ் கார்த்தியும் ஜெனிஃபரும் வர வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு தான். அதுக்கப்புறம் நைட்டே பிரச்சனை வர ஆச்சுல, பாட்டி வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருந்தா அனு.
என்னடா சொல்ற? உண்மையாவே பாட்டி வீட்டை விட்டு போயிட்டா? எப்போ நடந்துச்சு? என்கிட்ட ஏன் சொல்லவே இல்ல?
ம் ஆமா, பாட்டி வீட்டை விட்டு போயிட்டாங்களாம். அனு தான் ஃபோன் பண்ணி சொன்னான். அம்மா எதுவுமே சாப்பிடவே இல்லையா, அம்மா தான் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்களாம். எது ஏதோ சொல்லி பாட்டி கிட்ட வேற சண்டை போட்டிருக்காங்க அம்மா. நான் போனாதான் என்ன பிரச்சனைன்னு பார்க்க முடியும். அப்பா வேற பிசினஸ் கான்ஃபரன்ஸ்க்காக நேத்து நைட்டு கிளம்புனாரு. நானும் அப்பாவை கொஞ்சம் ஆஷா பேசினதுனால அப்பா வீட்டுக்கு வரல போல. நான் போய் என்னன்னு பார்க்கணும்ல, இங்கேயே இருக்க முடியாதுல்ல. உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா ஆதி கிட்ட சொல்லு, ஆதி அரேஞ்ச் பண்ணி தருவான் சரியா?
இல்ல, நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போ. இப்போ நான் இங்கிருந்து என்ன பண்ண போறேன்? ஒன்றும் பண்ண போறது இல்ல. நான் வீட்டுக்கு வரேன். அதுவும் இல்லாம ரோஷன் வேற இருக்கான். நைட்டெல்லாம் பிள்ளை அழுதுகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்றான்னு தெரியல. எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்கு.
காலில் அடிபட்டு இருக்கிறதுனால தான் இப்படி விட்டுட்டு போறேன். ஈவினிங் போல வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறேன், நீ பயப்படாத. ம் அதுவும் இல்லாம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ட்ரெஸ் எல்லாம் இல்லைல்ல, நான் போயிட்டு உனக்கு ஃபுட் எடுத்துக்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வரேன். ம் சரியா?
ரகு, நானும் வரேன். அப்படியே வீட்டுக்கே போயிருவோம். எதுக்கு?
இல்லடி, ராம் டாக்டர் தான் சொல்லியிருக்காரு லைட்டா ஒரு ஸ்கேன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கேன் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கா இல்லையான்னு கிளியரா தெரிஞ்சிரும்ல. அதான் சரி, நீ பாத்துக்கோ. ஆதி கூடயே இருந்து பாத்துக்கோடா. டேய், நானும் கூடயே தானடா இருக்கேன், எனக்கு மட்டும் வீட்டுக்கு போக வேண்டாமா?
சரி ஓகே. அப்ப ஆதி நீயும் வீட்டுக்கு போ. சரியா? பிரச்சனை இல்லை. அதான் நர்ஸ் இருக்காங்களே, நான் பாத்துக்கிறேன். ஒரு பிரச்சனையும் இல்லை ரகு. நீ போய் ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வா. ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்றேன். இந்த ட்ரெஸ் ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரொ- கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆனாலே நல்லா இருக்கும்னு தோணுது. I feel good.
ம் சரி ஓகே. அப்ப நான் உனக்கு வீட்டுக்கு போயிட்டு ஃபுட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வேணா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போறேன் சரியா? அது வரைக்கும் இருந்துக்கோ. நான் வரும்போது வேணா ரோஷனையும் சேர்த்து கூட்டிட்டு வரேன்.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். என்னால் எழுந்துக்கவும் முடியாது. அவன் வந்துட்டா தூக்க சொல்லுவான். அப்புறமா அதுக்கும் ஒரு அழுகு அழுவான், அம்மாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? நான் வீட்டுக்கு வந்துடுறேன். அதுக்கப்புறம் அவன் வீட்டில் வச்சுன்னா நிறைய பேர் இருப்பீங்கல்ல, எல்லாருமே சமாதானப்படுத்திக்கலாம். இங்கே வேண்டாம், வந்தானா அழுதுகிட்டு தான் இருப்பான் குழந்தை. நம்ம ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கே போயிடலாம். நீ ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வா. அந்த ஸ்கேன் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
சரி மச்சான், கூடயே இரு சரியா? ம் சரி மச்சான்.
அக்கா நானும் லைட்டா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு வரவா? உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமாக்கா? காஃபி எதுனா வாங்கிட்டு வரவா?
இல்லடா, எனக்கு காஃபிலாம் வேண்டாம். ஏதாச்சும் சாக்லேட் மாதிரி வேணா வாங்கிட்டு வாயேன். வாயெல்லாம் ஒரே கசப்பா இருக்க மாதிரி இருக்கு.
ம் சரிக்கா, நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன். ரேஷ்மா உள்ள வரலாமா?
ஆ உள்ள வாங்க.
நேத்து தான் வந்து எங்க கிட்ட சொன்னாரு, அதுக்குள்ள பொக்கையை தூக்கிட்டு இங்கே வந்துட்டாரு. அவ்வளவு தைரியமா இந்த மனுஷனுக்கு. ஆஹ் அப்பாவியா இருக்கிறதுங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம் தனியா, நம்ம எதுக்கு? அக்கா சரிக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆதி நீ இரு.
அக்கா கேன்டீன்ல அதுக்கப்புறம் போனா காஃபி இருக்காதுக்கா.
டேய் கேன்டீன்ல காஃபிலாம் காலி ஆகாது, இரு.
இல்லக்கா, அவர் ஏதாச்சும் பர்சனலா பேசலான்னு வந்திருப்பாரு. ஆமா ரேஷ்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலா பேச வேண்டியது இருக்கு. நான் சொன்னேன்லக்கா, எனக்கு எல்லாமே தெரியும்க்கா, நீங்க பேசுங்க, நான் வரேன்.
டேய்
ஏன் ரேஷ்மா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு முடிவுல இருக்கீங்களா என்ன?
இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன பர்சனல் இருக்கு? ஜஸ்ட்டு நம்ம இங்கே ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான். அதை வச்சு வேற என்ன பர்சனல் இருக்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிறதுக்கு? அதனால தான் அவனை இருக்க சொன்னேன். அதுவும் இல்லாமல் அவன் என் தம்பி மாதிரி தான்.
இருக்கு ரேஷ்மா, அது வந்து நான் உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன்.
அதான் கேட்குறேன், நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை ராம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள உங்க இன்டென்ஷன் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. மற்ற பொண்ணுங்க மாதிரிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சோ நான் ஒன்றும் நடிக்கல. எனக்கு தெரியுது நீங்க எந்த நோக்கத்தோட என்கிட்ட பழகுறீங்க பேசுறீங்கன்னு. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இல்லைன்னு தான் அர்த்தம். அதை நான் உங்ககிட்ட இன்டைரக்டா சொல்லிட்டேன். இல்லை நான் சத்தம் போட்டு தான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா நீங்க அதையும் புரிஞ்சிக்காம இப்படி பேசுனீங்கன்னா எப்படி? அதுவும் இல்லாம எனக்கு பேபி இருக்கான். அவனை பத்தி மட்டும்தான் என்னுடைய ஃபுல் தாட்டுமே இருக்கு இப்போதைக்கு. மற்றபடி என் லைஃப்ல யாருக்கும் எந்த இடத்துலயும் இல்லை. இன்கேஸ் நான் வேற ஒருத்தவங்களை நினைச்சா கூட என் பேபியோட ஃபியூச்சர் என்ன ஆகும் அதை நான் யோசிக்கணும். என் லைஃப்காண்டி என் பேபியோட ஃபியூச்சரை நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. என் பேபி தான் எனக்கு முக்கியம்.
ஏன் ரேஷ்மா இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க அன்னைக்கு என்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் எனக்குள்ளேயே ஏதோ மாற்றம், ஆனா என்னால வெளியே அதை ஓப்பனா சொல்ல முடியல. பட் இருந்தாலும் அந்த மாற்றம் எனக்கு பிடிச்சிருக்கு. பொண்ணுங்களை நான் பார்த்த விதம், எந்த மாதிரி நான் நடத்திருக்கேன் பொண்ணுங்களை, இதெல்லாம் நீங்க எனக்கு சொல்ல போய் தான் புரிஞ்சிருக்கு. அதனால
ஓ, அன்னைக்கு நீங்க ஏதோ தப்பு பண்றீங்கன்னு நினைச்சு உங்ககிட்ட சொன்னேன். நான் அதை திருப்பி உங்ககிட்ட சொன்னதுனால என் மேல உங்களுக்கு விருப்பம் வந்துட்டு அப்படிதானே? ஆ அதே மாதிரி எடுத்தனா நான் தப்பு பண்றவங்க எத்தனையோ பேர்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுறேனே, அதுக்காண்டி எல்லாரையுமே நான் இந்த மாதிரி விரும்ப முடியுமா சொல்லுங்க?
ரேஷ்மா, ஆனா அவங்கெல்லாம் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி நிக்கலையே, நான் தானே நிக்கிறேன்.
அதான் எனக்கு பிரச்சனையாவே இருக்கு ராம். பிடிக்காத விஷயத்த பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க. மறுபடியும் மறுபடியும் என்ன ஃபோர்ஸ் பண்ணாதீங்க
ரேஷ்மா, அது வந்து
ப்ளீஸ் ராம். உங்களுக்கு எத்தனை வாட்டி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்றது? ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது?
ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்களேன். ச்சே, நல்ல விஷயத்துக்கு போகும்போது ஒரு நல்ல விஷயத்த பார்த்துட்டு போலான்னு வந்தேன் காலையிலேயே. பார்த்தா எங்க ரிசப்ஷனிஸ்ட் யாருமே இல்ல. இந்த ரேஷ்மா எங்கதான் இருக்கான்னு தெரியல. ஷோ, என்ன உன் பொண்டாட்டிக்கு அடிபட்டுறது அவ்வளவு சந்தோஷமாவா இருக்கும் உனக்கு? பொண்டாட்டியும் இல்ல மண்ணாங்கட்டியும் இல்ல, அந்த நாயை பாக்குறதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷமா தான் இருக்கு. அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அவன் தம்பிக்காரன் என்ன அடிக்கிறான், தடுக்க சொன்னா அவளும் கூட சேர்ந்து அடிக்கிறான். ஆஹ் இன்னைக்கு கால் உடைஞ்சு கிடக்கால அதை பாத்துட்டு போலாம் தான் வந்த சந்தோஷமா. இத்தனை நாள்ல உன் மூஞ்சில இந்த சந்தோஷத்தை நான் பார்க்கவே இல்லையே. பொண்டாட்டிக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்னன்னு இவ்வளவு சந்தோஷப்படுற? அவ்வளவு வெறியில இருக்க அவன் மேல. அந்த மூஞ்ச பாக்கணும்னு இருக்கு இப்போ. எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா அவன் மூஞ்ச பாக்கணும்னு. அடிப்பட்ட மூஞ்சோட அந்த நாயை பார்க்கணும் எனக்கு. அதனாலதான் காலையிலேயே கிளம்பி வந்திருக்கேன். ஆமா, நீ காலையிலேயே கிளம்பி வந்ததுக்கு அது மட்டும் காரணம் இல்ல. எங்க ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மேல வந்தா அவன் தம்பியும் இருப்பான். அவனை பார்த்து வீணா அடிபடணும். அதுக்கு காலையிலேயே வந்து அவனை வெறுப்பேத்திட்டு போயிட்டோம்னா அவன் இருக்க மாட்டான், அடியும் வாங்க வேண்டாம். அதனாலதானே வந்த. டேய், உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும், அடங்கு. ஓவரா அப்படியே சீன் போடாத. அதுவும் ஒரு காரணம் தான், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அவன்கிட்ட என்ன நான் மட்டுமா அடி வாங்கினேன், நீயும் தானே அடி வாங்கின. சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் நம்மளே அசிங்கப்படுத்திக்காம யாராச்சும் வராங்களான்னு பாரு. அதுவும் நர்ஸ் போறாங்க பாரு, அந்த நர்ஸை கூப்பிட்டு கேளு. ம் சரி. ஆ ஆமா, நான் வந்ததுக்கு காரணம் இருக்கு. நீ முக்கியமான கான்ஃபரன்ஸுக்கு போகாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஏன் வந்த? ஏ முட்டாள், ஒன் வீக்ல கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு ஜெனிஃபர் கூட ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே கருவாயன், அவனுக்கும் அந்த ஜெனிஃபருக்கும் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த ஜெனிஃபர் அப்படியே விட்டுற முடியுமா? அவளுக்காண்டி நான் எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன். அவளை கல்யாணம் பண்ணுன்ற ஒரு காரணத்துக்காண்டி அவ என்னன்னா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போவா. அதை நான் பாத்துக்கிட்டு ஈனி இழிச்சுக்கிட்டு எங்க இருந்தாலும் வாழ்க அப்படின்னு பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவேன்னு நினைச்சியா? அவளை ஒரு நாளும் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். சரி ஓகே, கல்யாணம் தான். அதுக்கு இப்ப வந்து பார்த்து நீ என்ன பண்ணுவ? அவ கால்ல விழுந்தா மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணி பண்ணுவாளா? அதெல்லாம் இல்ல. அவளுக்கு கல்யாணம் நெருங்க நெருங்க ஒரு பயம் உண்டாக்கணும் இல்லையா? இவன் ஏதாச்சும் பண்ணிருவானா பண்ணிருவானான்னு அந்த பயத்திலேயே அவ கல்யாணத்தை நிறுத்தணும். அப்படி நிறுத்திட்டானா நம்மளுக்கு ஒரு வகையில சாதகமா தானே போகும். அதனாலதான் வந்தேன். ஹ, அவளை என்னென்ன பண்றன்னு மட்டும் பாரு. என்ன விட்டுட்டு ஒண்ணும் இல்லாத அந்த கருவாயனை போய் கல்யாணம் பண்ணணும்னு போயிருக்கா. அவளை அப்படியே சும்மா விட்டுருவானா நானு? இருக்கும் அவளுக்கு. சரி, நீ கதை கேட்காம அந்த நர்ஸை கூப்பிட்டு கேளு. ஈ இழிச்சுக்கிட்டு இருக்க. Sister, sister.
ஆ சொல்லுங்கள் சார், என்ன வேணும் உங்களுக்கு? எனி இன்ஃபர்மேஷன்ஸ்? இல்லைன்னா டாக்டரை பார்க்கணுமா சார்? ரகு சாரும் இல்லை, ஆதி சாரும் இல்லை சார். ராம்குமார் சார் மட்டும்தான் இருக்காரு. வேணும்னா அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரட்டுங்களா?
அதெல்லாம் வேண்டாம். ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இங்க கால் உடஞ்சி ஒருத்தி இருக்கா, அவளை பார்க்கணும்னு வந்திருக்கேன்.
கால் உடஞ்சா? யாரை சொல்கிறீங்க சார் நீங்கள்?
ஆ ரேஷ்மா, ரகுவோட சிஸ்டர் தான்.
ஓ, ரேஷ்மா மேமா? ஓகே சார், நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உங்களை அனுப்பி விடட்டுங்களா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவங்களுக்கு நான் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கேன். அவங்க ரூம் நம்பர் மட்டும் சொல்லுங்க, நான் போய் பேசிக்கிறேன்.
இல்லை சார், பேஷண்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல், அப்படி இல்லைன்னா பேஷண்ட் அட்டெண்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் யாரையுமே ரூம்குள்ள அலோவ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு எங்கள் ஹாஸ்பிட்டலில் பாலிசி இருக்கு. அது மீறி நான் அலோவ் பண்ணேன்னா ரகு சார் திட்டுவார்.
பேஷண்டோட ரொம்ப க்ளோஸான அட்டெண்டர் தான்மா நானு. அவ என்னுடைய ஒய்ஃப் தான்.
என்ன சார் சொல்றீங்க? ரேஷ்மா மேமோட ஹஸ்பண்டா நீங்க?
ம் ஆமாமா, இத்தனை நாள் ஒரு சின்ன சண்டையில பிரிஞ்சிருந்தோம். அவ கால் உடைஞ்சிருக்குல்ல, அதான் அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ ஓகே சார், நானும் கேள்விப்பட்டேன் ப்ராப்ளம்னு. சரி ஓகே சார், அவங்க வந்து த்ரீ not four ரூம்ல இருக்காங்க சார், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஆ ஓகேம்மா, thanks. அவ த்ரீ not ஃபோர்ல இருக்காளாம், ஃபர்ஸ்ட் ரூம். வா போவோம்.
அந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, கண்ணாடி போட்ட ஆளை. யாரா இருக்கும்?
சரி இரு பார்ப்போம். ஐயோ, இது அன்னைக்கு ஜெனிஃபர் மேம் கிட்ட பிரச்சனை பண்ணவர் தானே?
டேய் ஜெனிஃபர் பத்தி கேளுடா. ஆ சரி இரு. சிஸ்டர்,
என்ன நம்மளை கூப்பிடுறாங்க?
சிஸ்டர் உங்களை தான்.
சொல்லுங்க சார், என்னாச்சு?
சிஸ்டர் இன்னொருத்தவங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். இங்க வேலை செஞ்சாங்களே ஜெனிஃபர், அவங்க எங்க இருக்காங்க?
ஐயோ, நம்ம நினைச்ச மாதிரி ஜெனிஃபர் மேம் தான் கேட்குறாங்க.
சிஸ்டர் உங்களை தான்.
ஆ சார், ஜெனிஃபர் மேம் வர்றது இல்லை சார், அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க.
ஓ அப்படியா, இப்ப எங்க இருக்காங்க உங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். சரி ஓகே, எனக்கு நேரமாச்சு சார் டியூட்டிக்கு, நான் கிளம்புறேன். சீக்கிரமா போய் ஆதி சார் கிட்ட சொல்லணும்.
அவ இல்லையாண்டா. சரி வா, வந்ததுக்கு இவளையாச்சும் பாத்துட்டு போவோம். கால் உடைஞ்சிருக்குது. இவ்வளவு தானே அன்னைக்கு சேர்ந்து அடிச்சான். இவள என்ன பண்றன்னு மட்டும் பாரு. சரி வா, வந்ததுக்கு அவங்களையாச்சும் பாத்துட்டு போவோம். இப்ப எதுக்குடா என்ன இந்த மாதிரி முறைக்கிற தேவையில்லாம? இப்ப என்ன பண்ணிட்டேன்னு இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்க? ஒரு டீ குடிக்கலான்னு வந்தேன்டா. நைட்ல இருந்து ஷிஃப்ட் பாத்துக்கிட்டு இருக்கேன் கண்டினியூவா. சாப்பிடலடா, பசிக்குதுடா. ஒரே ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போறேன்டா. உன்னை நான் ரேஷ்மா கூட தானே இருக்க சொன்னேன். எப்பா சாமி, உன் அக்கா கூட ஒரு ஆள் இருக்காங்க, இல்லாமலாம் இல்ல சரியா? ஓவரா பண்ணாத. யாரை விட்டுட்டு வந்த? ரீனா சிஸ்டரியா? சிஸ்டர்லாம் இல்ல, அவங்க லைஃப் பார்ட்னரா வரப்போற உண்டான்னு. டி பைத்தியக்காரா, காலையிலேயே குடிச்சிட்டியா என்ன? பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க. உண்மையாதான்டா, அந்த ராம்குமார் தான் இப்ப பேசிக்கிட்டு இருந்தானே வந்து. இங்க பாரு, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் அவருக்கு மரியாதை குடுன்னு சொல்லிட்டு. ரொம்ப பேசாத சரியா? அவர் நம்மளை விட பெரியவர். ஓவரா நடிக்காத. உனக்கும் ஆசை இருக்கு உங்க அக்காவை அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. அதனாலதான் நீ மரியாதை கொடு மரியாதை கொடுன்னு பேசுறேன்னு எனக்கும் தெரியும். நடிக்காத சரியா? சரி ஏதோ ஒண்ணு சொல்ல வந்ததை சொல்லு. அதான்டா அந்த மனுஷன் வந்து ரோஸோட நின்னுட்டு இருந்தான். அதான் ஏதாச்சும் எஸ்கு பெஸ்கா ஆச்சுன்னா அந்த இடத்துல நான் இருந்தா நல்லா இருக்காதுல்ல. ஒருவேளை ப்ரொபோஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன். நீ நைட்டு சொன்ன பத்தியா, உடனே அவன் காலையில அதை நிறைவேற்றிருக்க வந்துட்டான்டா. நீ தனியா விட்டுட்டு வந்துட்டியா? ரேஷ்மா எதுவும் சொல்லல? ரேஷ்மாக்கா எப்படிலாம் எதுவும் சொல்லாம இருப்பாங்க, இருக்க சொன்னாங்க. நான் தான் ஓடி வந்துட்டேன். அவர் ஏதோ பர்சனலா பேசணும்னு வர சொன்னாரு. நான் இருந்தா அந்த இடத்துல நல்லா இருக்குமா? சரி வெளியே வச்சு நிக்க வேண்டியது தானே. எப்படி மாமா வெளியே பார்க்க சொல்ற? மூஞ்ச பாரு, உன்னை பார்த்தாலே டென்ஷன் தான்டா ஆகுது. பாக்காத, யாரு உன்னை பார்க்க சொன்னா? நீ முதல்ல வீட்டுக்கு போறேன்னு சொன்ன, நீ கிளம்பி போயேன். நீ எதுக்கு இங்க தேவையில்லாம நின்னுட்டு இருக்க? நீ என்ன பண்ற கேன்டீன்ல? டே டே டேய், உன் மேல இருக்க தப்ப மறைக்கிறதுக்கு என்கிட்ட கோவப்படாத சரியா? நானும் காஃபி குடிக்கலாம் தான் வந்தேன், தலை வலிக்குதுன்னு. ஆஹ் இவர் வீட்டுக்கு போவாராம், வீட்டுக்கு போயிட்டு குடிக்க மாட்டாராம். இவருக்கு தலை வலிக்குதுன்னு கேன்டீன்ல குடிச்சிட்டு போவாராம். நான் இங்கே தான் இருக்கேன், அப்ப எனக்கு தான் தலை வலிக்காதா? நானும் தலை வலிக்குதுன்னு தான் காஃபி குடிக்கலாம்னு வந்தேன். தள்ளி வா, உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. கூட கூட எதிர்த்து பேசு.
சார் சார்
சிஸ்டர் பொறுமையா வாங்க.
சார் சார்
பொறுமை ரீனா சிஸ்டர், பொறுமை. ஒரு அவசரமா இல்ல. என்னாச்சு சொல்லுங்க.
சார், அன்னைக்கு அன்னைக்கு வந்து இங்க பிரச்சனை பண்ணாங்களே சார், அந்த ஜெனிஃபர் மேம் கிட்ட ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவர் மறுபடியும் வந்திருக்காரு. அவரு கூட சேர்ந்து ரேஷ்மா ரேஷ்மா மேம் அவங்க ஹஸ்பண்டும் வந்திருக்காங்க சார்.
சிஸ்டர் அவங்க இங்க வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு? நீங்க பாத்தீங்களா? ஆ அக்கா இருக்காங்கன்னு தெரியுமா அவங்களுக்கு?
சார் சாரி சார், நான் தான் தெரியாம அவங்க ஹஸ்பண்ட் உடனே பின்னாடி இருக்கிற ஆளு யாருன்னு தெரியாம நானும் ஹஸ்பண்ட் தானேன்னு சொல்லி ரூமை சொல்லிட்டேன் சார். தெரியாம சொல்லிட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ் சார்.
அக்கா ரூமிய கேட்டிருக்காங்க.
ஆமா சார், அவங்களுக்கு அடிபட்டுருச்சு, இத்தனை நாள் நாங்கள் சண்டையில இருந்தோம், இப்போ அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நான் சொல்ல மாட்டேன் தான் சார் சொன்னேன், இந்த மாதிரிலாம் காரணம் சொன்னாங்க சார். சரி ஓகே சமாதானம் ஆயிட்டாங்க போலன்னு நினைச்சு நானும் சொல்லிட்டேன் சார். உங்க ஹஸ்பண்ட்னு சொன்னதுனால தான் சொன்னேன் சார், சாரி சார்.
என்ன சிஸ்டர், நம்ம ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நம்ம பாலிசி படி அட்டெண்டர் இல்லாம பேஷண்ட் பார்க்க யாரும் அலோ பண்ணக்கூடாது புதுசா வரவங்களன்னு சொல்லியிருக்கிறது தானே செஞ்சிருக்காங்க. நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
சரி விடு மச்சான், திட்டாத. சரி போங்க சிஸ்டர், நீங்க போங்க.
ஆ okay sir.
பாத்தியா மச்சான், அவனுங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்கே வந்திருப்பானுங்க. அவனுங்களை ஒரு அடியோட விட்டதுனாலதான் அவனுங்க திமிரு எடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு அடிக்கிற அடியில அவனுக்கு மூஞ்சி முகையெல்லாம் உடைச்சு விட்டணும். இனிமே இங்க வரணும்னு அவனுங்க நினைக்க கூடாது. என்ன சொல்ற? நீ சொல்றது கரெக்ட் தான். நம்ம ஒரு ஒரு நேரமும் விட்டுட்டு இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு வந்திருக்கானுங்க. எவ்வளவு திமிரு இருந்தா இவ்வளவு பாக்குறதுக்கு இங்க வந்திருப்பான். அதுவும் ஹஸ்பண்ட் சொல்லி இவன் புருஷனா என்னைக்காச்சும் நடந்திருக்கானா என் அக்கா கிட்ட? இன்னைக்கு அவனை சும்மா விட மாட்டேன். வாடா மச்சான், ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் இன்னைக்கு உடைஞ்சிடணும். ஆமா, அன்னைக்கு அவங்க அப்பா கேட்டதுனாலதான் என் பிரச்சனைக்கு வரமாட்டேன்னு சொன்னதுனாலதான் அவனை விட்டுட்டு வந்தேன். இல்லன்னு வச்சுக்கோ, அங்கேயும் அடிச்சு மூஞ்சி உடைச்சிருப்பேன். அட போடா நீ வேற, அன்னைக்கே சொன்ன அடிச்சு மூஞ்சி உடைக்கலான்னு. சரி வா, நேரமாச்சு. அவனுங்கள இன்னைக்கு என்ன பண்றோன்னு மட்டும் பாரு. சீக்கிரம் வாடா. ம் வா. ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்களேன்.
என்ன இருக்கு உங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு? உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல. என்னுடைய பையனோட லைஃப் தான் எனக்கு முக்கியம், நான் சொல்லிட்டேன், விட்டுருங்க.
அது இல்ல ரேஷ்மா, நான் சொல்றத ஒன்னே ஒண்ணு கேளுங்களேன். நான் உங்க பையனையும் சேர்த்துதான் என் கூட கூட்டிட்டு போகணும்னு சொல்றேன். உங்க ரெண்டு பேரையும் நான் நல்லா பாத்துப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ரேஷ்மா. அதுவும் இல்லாம நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் ரேஷ்மா. ஹேய்,
நீயா?
என்னடி நீயா? வெக்கமல்ல? நீ எல்லாம் ஒரு பொம்பளை நினைச்சாலும் எனக்கு அருவருப்பா இருக்கு. புருஷன் உயிரோட இருக்கும் போதே இன்னொருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கணும், லவ் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கான். நீ என்னன்னா ஹாயா படுத்துக்கிட்டு இருக்க. ஏண்டி உனக்கு கொஞ்சமாச்சும் வெக்கமான சூடு சொரணம் ஏதாச்சும் இருக்கா? ஓ, இதுக்காண்டிதான் என் மேல வீண் பழி போட்டு என்ன என் மேல அதுவும் பொய்ய பழிய சொல்லி எவ கூடயும் நான் சுத்துறேன்னு சொல்லி இப்படி எல்லாம் டிராமா போட்டது இதுக்காண்டி தானடி? வெக்கமா இல்லடி உனக்கு? இங்க பாருங்க, நீங்க யாரு முதல்ல? தேவையில்லாம ரூம்குள்ள வந்து ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? டேய், நீ யாருடா பொறுக்கி? அவ என்னுடைய பொண்டாட்டி, நான் அவளுடைய புருஷன்.
இங்க பாரு, தேவையில்லாம ஒரு பொறுக்கி அந்த மாதிரி எல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன்.
பின்ன அவன் இல்லடி பொறுக்கி, நீ தாண்டி பொறுக்கி. என்னை பார்த்து என்னென்ன வார்த்தை சொன்ன? ஊர் மேயிறவன் அப்படி இப்படின்னு. நீ எங்கடி போச்சு? உனக்கு எங்கடி போச்சு புத்தி? ஆ, வேற ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரோஸோட நின்னுகிட்டு இருக்கான். ஈனு பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்கியோ? உன்னால என்ன சொல்றதுன்னே தெரியல எனக்குலாம். சீ, இல்ல ஒரு பொம்பளை அடி, ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறமா உனக்கு இந்த மாதிரி எல்லாம் என்ன வருது? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர் என்ன தெரியுமாடி? ப்ரோ, கொஞ்ச நேரம் வார்த்தையை அடக்கி பேசுங்க ப்ரோ. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? உங்ககிட்ட நாங்க மரியாதையை தானே பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு அவங்களை பிடிச்சிருந்தது, அதுவும் இல்லாம அவங்க உங்களை டிவோர்ஸ் பண்ண போறேன்னு சொன்னாங்க. அதனாலதான் அவங்க கிட்ட கேட்டேன். இவ்வளவு நேரம் வரைக்கும் அவங்க என்கிட்ட பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னாங்க. அவங்களை இந்த மாதிரி தப்பாலாம் பேசாதீங்க, புரிஞ்சுதா? டேய் பொறுக்கி, உன்கிட்ட பேசல, நான் என் பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிற எந்த வகையிலடா பொண்டாட்டிங்கிற? என்னைக்காச்சும் என்ன நல்லா வச்சு பாத்துக்கிட்டு இருந்திருக்கியா? உன்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ஒரே கஷ்டம் மட்டும்தான் என் லைஃப்ல.
ஓ, அதுக்காண்டி வேற ஒருத்தனை புடிச்சிருவியா நீ? வெக்கமா இல்ல? இப்போ கூட உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி போய் தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது உன்னுடைய லட்சணம். கேவலத்துல கேவலம். ச்சீ, வாயில சொல்லவே கேவலமா இருக்கு.
இங்க பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத, மரியாதை கெட்டுருன்னு சொல்லிட்டேன். உனக்கு நீ என்ன வேலையா வந்தியோ அதை மட்டும் பாத்துக்கிட்டு போ. என் லைஃப்ல நீ தலையிடாத. உனக்கும் எனக்கும் எல்லாம் முடிஞ்சிட்டு. இங்க பாரு, என் தம்பி இங்க வந்தான்னு வச்சுக்கோ, இங்க நடக்கிறதே வேற. மரியாதையா போயிரு அவன் வரக்கு முன்னாடி.
நான் ஏண்டி போனோம்? இன்னும் நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே இல்லையே. அதுக்கு முன்னாடியே வேற ஒருத்தவங்க கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க. வெக்கமா இல்ல உனக்கு?
டேய்,
டேய் அடங்குடி, பத்தினி வேஷம்லாம் போடாத இங்க வந்து, சரியா? நீலாம் எச்சடி, நீலாம் எச்சையில எச்சடி. ச்சே, வெக்கமா இல்ல உனக்கு? பிள்ளைய அங்க விட்டுட்டு வந்துட்டு இங்க வந்து வேற ஒருத்தவங்க கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கியா? நீலாம் என்ன சொல்ற? வேற ஒரு பொண்ணு கூட சுத்துறேன்னு சொல்லி உன்னை என்ன சொல்றதுன்னு தெரியல. உன்னை போய் பார்க்கணும்னு வந்த மாதிரி என் புத்திய செருப்பாலே அடிக்கணும்.
நீ அப்படி நடிக்காத சரியா? என்ன பாக்குறேன்னு வந்திருக்கன்னு சொல்ற, வெக்கமே இல்லாம. நான் எந்த நிலைமையில இருக்கேன்னு தெரியும் உனக்கு. இவ கஷ்டப்படுறத பாக்கணும்னு தானே வந்த. ம் சொல்லு. உனக்கு ஒரு காரணம் கிடைச்சிட்டுன்றதுனால அதையே வச்சு என்ன குத்தி கட்டுறாத சரியா? அதுவும் இல்லாம நீ சொன்னதுக்கெல்லாம் நான் ஒன்னும் உடஞ்சு போயிட மாட்டேன். மரியாதையா இங்க இருந்து போயிரு. இல்லைன்னு வச்சுக்கோ, என் தம்பிக்கு ஃபோன் பண்ண இங்க நடக்கிற விஷயமே வேற.
என்னடி உன் தம்பி தொம்பின்னுக்கிட்டு அவன் வந்தா மட்டும் என்ன? அவனையும் நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுட்டு தான் போகணும்னு இருக்கேன். அக்காவையும் உள்ள விட்டுட்டு எவனையும் ஒருத்தனை உள்ள விட்டுட்டு என்ன மாமா வேலை பார்க்கானோ? ஏய், நான் இங்க டாக்டர், புரிஞ்சு நடந்துக்கோ. டாக்டருக்கு ஊசியும் மருந்தும் தான் கையில இருக்கணும். இப்படி பொக்கேவை கையில எடுத்துட்டு வந்துட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்க கூடாது. நீ மரியாதையா என்கிட்ட பேசு. என்னதான் இருந்தாலும் அவன் என் பொண்டாட்டி, மரியாதை கெட்டுரும் பாத்துக்கோ. மரியாதை கெட்ட நாயே.
இங்க பாரு, நான் உன் பொண்டாட்டி இல்லைன்னு நிறைய வாட்டி சொல்லிட்டேன். மரியாதையா இங்க இருந்து போயிரு, வீணா பிரச்சனை பண்ணாத.
பிரச்சனை பண்ண தாண்டி செய்வேன். நான் ஒரு சின்ன தப்பு பண்ண உடனே என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைய வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு கேவலப்படுத்தினல, இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு நான் இன்னைக்கு உன்னை கேவலப்படுத்தல, என் பேர் தினேஷ் இல்லடி.
வணக்கம் சொந்தங்களே எல்லாருக்கும். இந்த வாய்ஸ் ஓவர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கேள்விலாம் கேட்டிருந்தீங்க. அந்த கேள்விக்கெலாம் ஆன்சர் பண்ணுறதுக்காண்டி தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் யூஸ் பண்ணுற ஆப் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் thank you. First கேள்வி வந்து நேத்தா இல்லைன்னா முந்தா நேத்தான்னு எனக்கு சரியாக தெரியல, ஆதியோட அப்புறமா வந்து ஷாலினியோட கான்வர்சேஷன் ஒரு டென் மினிட்ஸ் வைக்கிற மாதிரி ஆயிட்டு. ஏன்னா வந்து இந்த ஆப்பில் கொஞ்சம் ஃப்ரேம் மாற்றி மாற்றி செட் பண்ணுறதுனால பண்ணுற வீடியோ மொத்தமே டெலீட் ஆயிடுது. நான் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டில் அப்படி கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே மொத்தமாக டெலீட் ஆயிடுது. அதனால வந்து ரெண்டு நாளாக ஒரே ஃப்ரேமில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேறு கேரக்டரை என்னால் வந்து வர வைக்கவும் முடியல. ஸோ அதனால தான் ஆதி ஷாலினியை வச்சு நான் போட்டிருந்தேன். அது வந்து நிறைய பேர் போரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஆனால் எனக்கு அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் வேணும். அந்த கேரக்டர் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கலையா, இல்லை ஓகே போடலாம் பட் ஆனால் லென்த்தாக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் புரிய மாட்டேங்குது. அது எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்க அது மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நான் அந்த கேரக்டரை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம் அந்த மாதிரி மட்டும் பண்ணுவேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு கேள்வி வந்து பார்த்திங்கன்னா, நேற்று போட்ட வீடியோலேயும் சரி அதுக்கு முந்தா நேற்று போட்ட வீடியோலையும் சரி வில்லனோட வாய்ஸும் நேற்று வந்து ராம்குமார்னு ஒரு நியூ கேரக்டர் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். அந்த வாய்ஸ் வந்து லேடி வாய்ஸ் ஆகிட்டு.
அது வந்து என்ன சொல்லிங்கன்னா, லேடிஸ் வாய்ஸ் வைக்காதீங்க நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக நான் லேடிஸ் வாய்ஸ்லாம் வைக்கவே இல்லை. எடிட்டிங் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகுது. நான் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஒரு ஒரு ஃப்ரேமுக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். லாஸ்ட்டாக வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நானே பார்க்குறேன். ஆக்சுவலாக வந்து அந்த அந்த எடிட்டிங் வந்து நடுவில் இருக்கிறதுனால மொத்தமே டிலீட் ஆகுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் அப்படியே அப் அப்லோட் பண்ணேன். அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. இனிமேல் வந்து அந்த ஆப்பில் வந்து அந்த மாதிரி நடக்காத மாதிரி நானே பார்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோரி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு டூ டேஸாக வந்து ரொம்ப இந்த மாதிரி கமெண்ட் நான் அடிக்கடிக்கு பார்க்குறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த கமெண்டெல்லாம் பார்க்கும்போது. அப்புறமா வந்து ஒரு அம்மாவை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். Mallika Joseph Raj three five one four அப்படின்ற ஐடியிலேருந்து அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க எப்போவுமே எனக்கு. இன்கேஸ் அந்த வீடியோவில் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னாலும் அவங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லை ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் கரெக்ட் பண்ண கரெக்ட் பண்ணுவாங்க. எனக்கு அவங்கக்கிட்ட அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னா, நிறைய பேர் சூப்பர் சூப்பர்னு பண்ணுவீங்க. பட் ஆனால் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை சொல்ல மாட்டாங்க. இவங்க அதையும் நோட் பண்ணி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அதை நான் மாற்றிக்கிறதுக்கே எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கூட நிறைய கண்டென்ட்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அவங்க கமெண்ட்டை நான் மெனக்கெட்டு உட்காந்து படிப்பேன். அதனால் அவங்களுக்கு நான் thanks சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, நீங்கள் பண்ணுற கமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஏதாச்சும் தப்பு பண்ணாலோ கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வருது. நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நல்லா தான் கமெண்ட் பண்ணுவீங்க. எனக்கு தப்பான கமெண்ட் பண்ணவே மாட்டீங்க. என்ன கேட்கணும்னு நினச்சேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும்ல, ஸ்டோரி வந்து இந்த மாதிரி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐடியாஸ் எதனா நம்ம நம்மளுடைய சேனலில் வந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டாக பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீனை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்டோரியில் கொண்டு வர பார்க்குறேன். Thank you so much சொந்தங்கள் எல்லாருக்கும்.